ஹாய் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோடய ஒன் டே vlog தான் பார்க்க போகிறீங்க. So morning to evening routine தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த சம்மர் பிரேக்கில் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்க புது ரொட்டீன் என்னென்னா மெடிடேஷன் தாங்க. அதை நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஃபிசிக்கல் செக்கப் போகும்போது டாக்டர் சொன்னாங்க 30 மினிட்ஸ் வந்து நான் வாக் பண்ணுறேன்னு சொன்னேன். அது மட்டும் பத்தாது, கூடவே வந்து மெடிடேஷன் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நான் இந்த சம்மர்லேருந்து அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது என்னால் கண்டினியூ பண்ண முடியுமான்னு தெரியல. ஏன்னா இப்போ பிரேக் டைம்னால் நான் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். இதே வந்து ஆகஸ்ட் மேலே வந்து ஸ்கூல்லாம் ஆரம்பிச்சிடும். அப்போ என்னால் இதை கண்டினியூ பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து இதை ஃபாலோ பண்ண போகிறேங்க, இந்த ரொட்டீனை கண்டிப்பாக. மாதிரி புதுசாக நீங்கள் எதாவது ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து பனானா லீஃப் வந்து இதனால் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஹெல்த் பெனிஃபிட்ஸ். அது மட்டும் இல்லைங்க, நமக்கு பாத்திரம் கழுவுற வேலையும் மிச்சம். ஸோ ஒரு இலையை கட் பண்ணிவிட்டு நம்ம ரெண்டாக கட் பண்ணி 2 பிளேட்டில் போட்டால் 2 பிளேட் கழுவுற வேலை வந்து மிச்சம். வீட்டுக்கு வீடு ஒரு பிளான்ட்டாவது நீங்கள் வந்து வளர்த்துங்க. ஆனால் அந்த பிளான்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிற பிளான்ட்டாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். வாக்கிங் போயிட்டு வர வழியில் ஒரு ஸ்மால் ஸ்ட்ரீம் பார்த்தேன் நான். இது வீட்டுக்கிட்டே இருந்தது. ஸோ குளிச்சுட்டு குட்டி பூஜை போட்டுட்டு இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அடை தோசை தான். அடை தோசை, தேங்காய் சட்னி, இதுதான் நம்ம வீட்டில் ஸ்பெஷல். நான் சரியான தோசை சைக்கோ. எனக்கு வந்து மாவு இருந்தாலே போதும், என்ன மாவு இருந்தாலும் அதில் உடனே தோசை சுட்டுருவேன். ஸோ தோசையில் தான் வந்து என்னோடய இதயமே இருக்குது. எல்லா டைப் ஆஃப் தோசையும் நான் ட்ரை பண்ணிவிடுவேங்க. ராகி தோசை, அடமாவு தோசை, புதினா தோசை, கொத்தமல்லி தோசை, அடை தோசை, கோதுமை தோசை,
சாதா தோசை, மசால் தோசை, ரவா தோசை, கல் தோசை, பொடி தோசை, நீர் தோசை, எண்ணெய் தோசை, வெண்ணெய் தோசை, நெய் தோசை, தக்காளி தோசை, வெங்காய தோசை, பூண்டு தோசை, காலிஃப்ளவர் தோசை, கேரட் தோசை, குக்கும்பர் தோசை.
சுட சுட அடை தோசை ரெடி. அண்ட் பனானா லீஃபை நல்லா கழுவிட்டு அதை பிளேட் மேலே வச்சுட்டு நான் சூடாக சாப்பிட போகிறேன். அடை தோசைனால தேங்காய் சட்னி தான் வந்து சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். தோசை மாவு இல்லாத டைம் கட்டாயம் இது மாதிரி ஏதாச்சும் ஒரு தோசை வெரைட்டி வந்து வீட்டில் இருக்குங்க.
தோசை மாவு தீந்துருச்சுனாலே அடடா பிரேக்ஃபாஸ்ட்க்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நமக்கு மண்டையே குழம்புற அளவுக்கு நமக்கு எதுவுமே யோசனை வராது என்ன சமைக்கிறதுன்னு. ஸோ தோசை மாவு தீர்ந்த டைமில் நீங்கள் வந்து என்ன பிரேக்ஃபாஸ்ட் செய்வீங்கங்கிறத கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அம்மா சமையல் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ எங்கள் அம்மா வந்ததுனால கிச்சன் டிபார்ட்மெண்ட்டு வந்து அவங்க தான் இன்சார்ஜ் எடுத்துக்கிட்டாங்க. நான் வந்து அவங்களுக்கு காய்கறி கட் பண்ணி தரது, டிஷ்வாஷர் லோட் பண்ணுறது, அன்லோட் பண்ணுறது, பாத்திரம் விளக்குறது, இந்த மாதிரி சின்ன வேலைகள் மட்டும் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், பால், தயிர், முட்டை எல்லாமே தீர்ந்து போச்சுங்க. ஸோ அம்மா வந்து கடைக்கு போய் வாங்கிட்டு வான்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க கையில். ஸோ நான் லஞ்சு முடித்த கையோட கிளம்பி வந்துட்டேன். ஆஃப்டர்நூன் டைம்னால் வந்து கொஞ்சம் டிராஃபிக் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டியதெல்லாம் எடுத்துகிட்ருக்கேங்க. எனக்கு ஷாப்பிங் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் க்ரோசரிஸ் மட்டும் வாங்குறதுக்கு போக எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா ஒரு ஒரு ஐட்டமும் பார்த்து பார்த்து எடுக்கணும். காய்கறினா வந்து எல்லாம் செக் பண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறம் டேட் வந்து எப்போ எக்ஸ்பயர் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து பார்த்து எடுக்கணும். லீஸ்ட் ஃபேவரட்டாக நிறையா வேலை இருக்குது பண்ணுறக்கு. பட் அதில் இதுவும் ஒன்று பிடிக்காது. இப்படி தாங்க கடைக்கு போகும்போது லிஸ்ட்டோடு போவோம். எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம் ஹப்பா அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்து பார்த்தா அப்போ தான் நிறைய விஷயங்களும் மறந்துருப்போம். நாம் எல்லாமே வாங்கிட்டோம்னு நினச்சிருப்போம். ஆனால் 1-2 விஷயங்கள் நம்ம வந்து மறந்துருப்போம். ஸோ அப்படி தாங்க இன்றைக்கி நான் வந்து ஃப்ளார்ஸ் வாங்கணும்னு நினச்சிருந்தேன். லிஸ்ட்டில் வந்து போட மறந்துட்டேன். பட் மைண்டில் வந்து என்னோடய அபாரமான மெமரி பவரை நம்பிட்டு நான் அதை லிஸ்ட்டில் ஆட் பண்ணாமல் வந்துட்டேன், வாங்காமல் வந்துட்டேன். ஸோ ஃப்ளார்ஸ் எப்பவுமே நான் வந்து ஃபில் பண்ணி வைப்பேன் என்னோடய ஃப்ளார் வேசஸில். பட் இன்றைக்கி எதுவுமே இல்லாதனால எங்கள் வீட்டு ரோசஸையே நான் வந்து போட்டு வச்சுட்டேன். 2 நாள் முன்னாடியே நான் வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருந்தேன். என்னோடய சர்டிஃபிகேட்ஸ், டிரான்ஸ்கிரிப்ட்ஸ் எல்லாமே. ஸோ இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இப்போது இது 2 டேஸ் முன்னாடி நான் எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த பிரிண்ட் அவுட்ஸ்லாம் எடுத்துகிட்டு ஃபைலில் போட்டு வச்சிட்ருந்தேன். என்னென்னா, எனக்கு எலிமெண்ட்ரி ஸ்கூலில் வந்து ஜாப் இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருந்தேன். பட் இப்போ வந்து எனக்கு ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஆஃபர் லெட்டர் வந்து இன்றைக்கி காலையில் தான் நான் ரிசீவ் பண்ணேன். புது ஸ்கூல் போகணுங்கிறதுனால அந்த புது ஸ்கூலுக்கு நிறைய ஃபார்ம்ஸு, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. அப்புறம் வெரிஃபிகேஷன் லெட்டர் எல்லாமே இருந்து கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சிட்ருந்தேங்க.
எனக்கு we Sekar movies ரொம்ப பிடிக்கும். ஸோ அதிலோட பழைய அந்த மூவி வந்து பொண்டாட்டி சொன்னால் கேட்டுக்கணும், அந்த மூவி தான் நான் இப்போ பார்த்துட்ருக்கேன். இது மாதிரி வந்து ஒரு மீனிங்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி மூவிஸ்லாம் எனக்கு பார்க்குறக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அது பார்த்துட்டே பார்த்திங்கன்னா டிஷ்வாஷர்லாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் அன்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
அங்கேயே தான் இருக்குது தனியா தெரியுது. அங்கேயே தான் வச்சிருக்கிறேன்.
ஈவினிங் டைம் ஒரு குட்டி ஹெல்த்தியான ஸ்நாக் எடுத்துக்க போகிறேன். இயரிங்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணவே இல்லைங்க. அது வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன்.
Wait a minute.
வந்து டாலர் ட்ரேயில் வாங்கிட்டு வந்த ஆர்கனைசர் இதை வந்து ரெஸ்ட் ரூமில் மாட்டணும்னு சொல்லி வச்சுருந்தேன். ஸோ ஃபைனலி வந்து அதுக்கான நேரம் வந்துடுச்சு, மாட்டியாச்சு. மாட்டிட்டு அதில் ஃபேஸ் வாஷ், கண்டிஷ்னர், தைலம், லோஷன் எல்லாம் வச்சாச்சு. அதியா வந்து மஃபின்ஸ் பண்ண சொல்லி கேட்டிருந்தா. ஸோ கார்ன்ஃப்ளவரில் ஒரு மஃபின் வந்து ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு all purpose flour, cornflour, milk, oil, அப்புறம் எக்ஸ் இதெல்லாம் போட்டு சுகர் போட்டு பேக்கிங் சோடா, சால்ட் போட்டு நான் வந்து ஒரு மஃபின் ரெசிபி வந்து ட்ரை பண்ணேங்க. பேனில் தாராளமாகவே நல்லா பட்டர் வந்து அப்ளை பண்ணி வச்சுருந்ததுனால மஃபின்ஸ் எடுக்கும்போது எதுவுமே ஸ்டிக் பண்ணாமல் அப்படியே வந்துடுச்சு. இதெல்லாம் ஸ்நாக்கு ஒரு டப்பாவில் போட்டு வச்சாச்சு. இந்த வீடியோ இதோட முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் எபிசோடில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக நம்ம வீடியோ பார்த்ததுக்கு thank you. Thanks for வாட்சிங். Bye bye, take care.